கனடாவிலே போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருடைய டேசர் கருவியை பறிக்க முயற்சி செய்த திருடனுக்கு 300 நாட்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மார்டின் மூர் எனப்படுகின்ற 34 வயதான நபர்தான் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இவர் மீது ஒரு வீட்டினுள் புகுந்து திருடுதல், போலீசாரை தாக்குதல், போலீசாரினுடைய டேசர் ஆயுதத்தை பறிக்க முயற்சி செய்தல், ஒரு பேங்க் கார்டை பயன்படுத்தி தவறான முறையிலே பரிசு சீட்டுகளை வாங்கி மோசடி செய்தல் போன்ற பல குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர் சார்பிலே ஆஜரான சட்டத்தரணி இவருக்கு 120 நாட்கள் சிறை தண்டனை வேண்டுமென்று பரிந்துரை செய்திருந்தார். ஆனால் நீதிபதி அதை தொலைந்துள்ள வரம்பற்ற பரிந்துரை என்று சொல்லி விமர்சித்து 300 நாட்கள் சிறையை வழங்கியிருக்கின்றார். மேலும் ஒரு ஆண்டு கால கண்காணிப்பு பரவலும் அவர் மீது விதிக்கப்பட்டிருக்கின்றது. போதைப் பொருளுக்கு அடிமையாகிய இந்த குறிப்பிட்ட நபர் சமூகத்திற்கு மிக ஆபத்தான நபராக இருக்கின்றார் என்பது நீதிபதியினுடைய கருத்தாக இருந்ததாம். தொடர்ச்சியாக நீதிபதி இவர் மீது கடுமையான சட்ட ரீதியான அணுகுமுறையை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் இவருக்கு 300 நாட்கள் சிறை வழங்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.